அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் செவ்வாய்க்கிழமை. தேதியில் பார்த்தோம்னா ஒன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தெலுங்கு வருட பிறப்புங்க. யுகாதி. எல்லாருக்கும் யுகாதி வாழ்த்துக்கள். முக்கியமாக இந்த நாளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவோம், வருமானம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா நேற்றைய நாளில் அமாவாசை அப்படின்னாக்கா இந்த நாள் வந்துட்டு வருமானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பொதுவாக இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் புதுசாக ஏதாவது நீங்கள் செய்யணும், புதுசாக முயற்சி பண்ணுறீங்க, ஏதாவது நல்ல விஷயம் தொடங்கணும் அப்படின்னாக்க இந்த நாளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. புரியுதுங்களா? முக்கியமாக இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ரொம்பவே கவனமாக இருக்கணும். பொதுவாகவே சந்திராஷ்டமம் இருக்குது அப்படின்னாவே நம்ம ஏதாவது முக்கியமான விஷயங்கள், முக்கியமான முடிவுகள் எடுக்கிறோம் அப்படின்னாவே தள்ளி போடுறது ரொம்பவே நல்லதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அந்த வகையில் இந்த நாளில் எந்த ஒரு புது முயற்சியும் எடுக்க வேண்டாம். அன்றாட வேலைகளை அற்புதமாக மேற்கொள்ளுங்கள், எல்லாம் நல்லதே நடக்கும். சரி, இந்த நாள் நமக்கு எப்படி இருக்குது தெரிஞ்சுக்கலாமா? அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே பூமிக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள். அவருக்கு உரிய தெய்வம் முருகப்பெருமான். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை தினமே. செவ்வாய்க்கிழமைகளில் வாய் விட்டு வணங்குங்க. யார்கிட்ட? கை நீட்டி கேளுங்க. யார்கிட்ட? முருகப்பெருமான் கிட்ட. முருகா முருகான்னு நீங்கள் சொல்ல சொல்ல மனமுருகி வேண்டும் பொழுது ஓடோடி வருவான். யாம் இருக்க பயமேன், உனக்கு என்ன பயம், நான் இருக்கேன், என் மயில் இருக்கு, என் வேல் இருக்கு அப்படின்னு உங்களுக்கு ஒரு கஷ்டம்னாக்கா ஓடோடி வந்து நிற்கக்கூடிய ஒரு கண் கண்ட தெய்வம், சுட்டித்தனமான ஒரு தெய்வம், நேர்மையான ஒரு தெய்வம். குழந்தை வடிவில் ஆறு உருவம், ஆறு முகன். பொதுவாகவே சிம்மராசி அன்பர்களுக்கு முருகப்பெருமானுடைய வழிபாடும் பொருந்தி போகும். பொதுவாக ஏன் மேடம் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் சரி, நேர்மையான முறையில், நேரம் எடுத்தாலையும் பரவாயில்ல, நாட்கள் கடந்து போனாலையும் பரவாயில்ல, மற்றவங்க என்ன சொன்னாலையும் பரவாயில்ல, அது எனக்கு வந்துட்டு பலனே கொடுக்காட்டியும் பரவாயில்ல, நான் நேர்மையான முறையில் செஞ்சுட்டு போகிறேன்.
கொஞ்சம் இவங்க மாற்றி யோசிச்சிருந்தா இவங்க வாழ்க்கை நல்லாவே இருந்திருக்கும். ஆனால் இவங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை. இந்த விஷயம் உண்மைதான சிம்ம ராசி அன்பர்களே. எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்க நேர்மையாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் இவங்களுடைய மனசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கஷ்டத்தையும் ஏற்றுக்க தான் செய்யுது. ஆனால் இவங்களால் அந்த கஷ்டத்தை ஏற்றுக்க முடிஞ்ச அளவுக்கு தவறான செயல்களில் ஈடுபாடு இருக்க முடியல. இது உண்மைதானே? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. அப்படி இல்லை அப்படின்னாக்கா ஓம் சரவண பவா. மூன்று முறை சொன்னாலும் சரி, இந்த நாள் முழுக்க சொன்னாலும் சரி, உங்கள் அந்த முருகப்பெருமானுடைய பெயரை சொல்ல சொல்ல உங்களுடைய உள்ளம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குளிர்ந்து போகும். ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, மணக்க மணக்க பேசுகிறான்ப்பா அப்படின்னு. அந்த மாதிரி முருகப்பெருமானுடைய பெயரை நீங்கள் குறிப்பிட குறிப்பிட, முருகப்பெருமானுடைய பெயர்னு சொல்ல முடியாது, அது வந்து மந்திரம். ஓம் முருகா எப்படி இருக்கு? அவருடைய பெயரை நீங்கள் அழைக்கும் பொழுது, அவருடைய நாமத்தை நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜிலாம் காணாமல் போகும், பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகும். நேர்மறையாக சிந்திக்க ஆரம்பிச்சிருங்க. அப்புறம் எப்படிங்க உங்களுக்கு வெற்றி கிடைக்காம போகும்? வெற்றிவேல் முருகனுடைய அருள் ஆசியினால வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உருவாய் அருள்வாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எவ்வளோ அர்த்தம் பொதிஞ்சிருக்கு தெரியுங்களா? ஒரு கஷ்டம்னா ஓடோடி வருவாருங்க. சும்மாவா மலேசியாவில் அவ்வளோ பெரிய முருகப்பெருமானுடைய சிலையை இது பண்ணி வச்சுட்டு போய் பாருங்க, ஃபாரினர்ஸ் எந்த அளவுக்கு தூக்கி கொண்டாடுறாங்க நம்மளோட தமிழ் கடவுளை. நமக்கு தான் அவருடைய அருமை பெருமைகள் தெரியல. நிறைய பேருடைய வாழ்க்கையில பல அற்புதங்கள் நிகழ்த்தியிருக்கக்கூடியவர் இவர். இவருடைய அற்புதங்களை வந்து சொல்லணும்னாக்க கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. குழந்தை வர வேண்டுமா, இவரை வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில வெற்றி பெறணுமா, இவரை வழிபாடு செய்யுங்க. திருமண தடைகள் நீங்கணுமா, இவரை வழிபாடு செய்யுங்க. இப்படி பல விதங்களில் பல பேருக்கு பல வழிகளை கொடுக்கக்கூடியவர் இவர் தான். அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையா. சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வமும் இல்லை.
எப்படி சொல்லியிருக்காரு பாருங்க. பிரம்மனையே சிறையில் அடைச்சவர். நம்மெல்லாம் சொல்கிறோம், நம்மளை படைச்ச பிரம்மனுக்கு தான் தெரியும் நம்ம தலையில் என்ன எழுதியிருக்கோம் அப்படின்னு. பிரம்மனுக்கே தெரியாத விஷயமெல்லாம் நம்மளுடைய முருகப்பெருமானுக்கு தெரியுங்க. அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு வந்துட்டு சக்தி வாய்ந்த கடவுளுங்கிறது இப்போ புரியுதுங்களா? சக்தி வேலுங்க இவர். வேல் அப்படின்னா எப்படி இருக்கும்? கூர்மையாக இருக்கும். இவரை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையும் சிறக்கும். உங்கள் வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாராலையும் கிட்ட நெருங்க முடியாது. யாரும் உங்களை குத்தம் குறைகள் கை நீட்டி ஒரு வார்த்தை பேச முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு பெயரையும் புகழையும் கொடுத்துருவார். குன்று இருக்கக்கூடிய இடமெல்லாம் குகன் இருப்பான். உங்களை அந்த மாதிரி மற்றவங்க அண்ணாந்து பார்க்கக்கூடிய உயரத்துக்கு கொண்டு போய் வச்சிருவாரு முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வரும் பொழுது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்குமோ அந்த அளவுக்கு உயரத்துக்கு கொண்டு போய் விட்டுடுவார். உங்கள்ட்ட நினைச்ச நினைப்பை வந்துட்டு நிறைவேற்றி கொடுப்பார். நல்லதை நினச்சிங்கன்னா மட்டும். மற்றவங்க அழியணும், மற்றவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கணும், மற்றவங்களுடைய வாழ்க்கையை நினச்சி நீங்கள் பொறாமப்பட்டுட்டு ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக துணை வர மாட்டார். நேர்மையான எந்த காரியத்துக்காக இருந்தாலும் சரி, அப்படியே பல உருவங்களில் உங்களுக்கு வந்து ஓடோடி வந்து உதவிகள் செய்வார். நீங்களே நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது மேடம், என்னால் வாழ்க்கையில் வந்துட்டு ஏன்டா வாழ்கிறோன் இருக்கு. இவரை வழிபாடு செஞ்சு பாருங்க, ஏதோ ஒரு விதத்தில் உங்களை கை தூக்கி விட்டுடுவார். உங்களுக்கே தெரியாது. ஒன்றுமே இல்லை. நாளைய தினம் ஒரு டெஸ்ட் வச்சுருவோம் முருகப்பெருமானுக்கும் உங்களுக்குமே. உங்களுடைய பக்தி உண்மை, உங்களுடைய வேண்டுதல் உண்மை அப்படின்னாக்கா காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு உங்களோட வீட்டு பூஜையில் நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி உங்கள் வீட்டில் முருகப்பெருமானுடைய படத்துக்கு மஞ்சள் நிற பூக்களை வந்துட்டு சாற்றி வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லைனாட்டியும் பரவாயில்ல, சாதாரணமாக தீப தூப ஆராதனை காட்டிட்டு ஓ முருகப்பெருமானை போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லிட்டு உங்களை அன்றாட வேலைகளை தொடங்க. ஏதாவது ஒரு விதத்தில் உங்களை வேண்டுதலை வந்துட்டு மனசார நினச்சிக்கிட்டு நீங்கள் போங்க. அதுக்கான பிள்ளையார் சொல்லியாவது அவர் கண்டிப்பாக போட்டு வைப்பார் நாளைய தினம். நீங்கள் பார்க்கக்கூடிய இடத்துல எல்லாம் அவருடைய பெயரையோ அவருடைய ஃபோட்டோஸையோ நீங்கள் நிச்சயமாக பார்ப்பீங்க. இந்த விஷயம் உண்மை அப்படின்னா நீங்கள் இன்றைய நாளில் நிச்சயமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவிடுங்க. ஆமாம் மேடம், நீங்கள் சொன்னது உண்மை தான், நான் பார்த்தேன், என்னுடைய வேண்டுதலுக்கு இன்றைக்கி வந்து ஆரம்பம் ஆயிடுச்சு அப்படின்னு. நிச்சயமாக நல்லது நடக்கும். ஒவ்வொரு நாளும் அந்த திருப்பதிக்கு இணையாக உண்டியலில் வசூல் செய்யக்கூடிய கடவுள் யாருங்க? முருகப்பெருமான், பழனிமலை. ஏன் சும்மாவா மலையேறி போய் அவரை வழிபாடு செய்யறமே ஏன்? கேரளாவில் அவ்வளோ ஸ்தலங்கள் இருக்கு. ஐயப்பனும் இணையற்ற தெய்வம்.
ஆனால் முருகப்பெருமான்கிட்ட ஓடோடி வராங்க காலையில் ஆதி தரிசனத்தை பார்க்க. வெறும் ஒரு வெள்ளை வேஷ்டி அதை மட்டும் கட்டிக்கிட்டு அருள் பாலிக்கூடிய அந்த தரிசனத்தை பார்க்க ஓடோடி வராங்க. ஏன்? நம்ம தான் ராஜ தரிசனம் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். முருகப்பெருமானுடைய ஒவ்வொரு காட்சியுமே அவ்வளோ வந்து உங்களுக்கு நன்மையை தரக்கூடியது. ஆதி தரிசனம் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்க எல்லாமே நிரந்தரம் இல்லை, இதுதான் நிரந்தரம் அப்படிங்கிறத புரிய வைக்கக்கூடிய ஒரு தரிசனம். போய் பாருங்க, கேரளா முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆதி தரிசனத்தை பார்க்க தான் விடிகாலில் வந்து லைன் கட்டி நிற்பாங்க. நீங்கள் போய் பாருங்களேன், நம்ம ஆட்கள் ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க, சொற்பமாக தான் இருப்பாங்க. அவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. பால் காவடி எடுக்கிறது என்ன, பால் குடம் எடுக்கிறது என்ன, நிறைய வேண்டுதல்கள், சின்ன பிள்ளைகள்லேருந்து வயசான அம்மாக்கள் வரைக்கும் அவ்வளோ வேண்டுதல் வச்சு அவ்வளோ அற்புதமாக பயபக்தியோடு வந்து நம்ம முருகப்பெருமான வழிபாடு சென்று செஞ்சுட்டு போகிறாங்க. சும்மாவா? அவங்களுக்கு அந்த வேண்டுதலை நிறைவேறாட்டி நம்மளை தேடி வருவாங்களா? முருகப்பெருமானை தேடி வருவாங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வருடத்துக்கு ஒரு முறையோ இருமுறையோ கட்டாயம் அந்த பழனியில் வீற்றக்கூடிய தண்டாயுதபாணி கிட்ட போயிட்டு வழிபாடை வச்சுட்டு வாங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். அப்போ கோயிலுக்கு போனால் தான் நல்லது நடக்குமா மேடம், இங்கேருந்து வழிபாடு செஞ்சால் நடக்காதா அப்படின்னா கிடையவே கிடையாது. எங்கே இருந்து நீங்கள் எப்போ நினச்சாலும் சரி, முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் அந்த கூப்பிட்ட நொடிக்கு ஓடோடி வருவார். ஏதாவது ஒரு உருவத்தில் நீங்கள் பார்த்துருவீங்க. சர்வ சாதாரணமாக ஏழை மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு கடவுள்னு பார்த்தீங்கன்னாக்கா இவர் தான். எந்த எதிர்பார்ப்பும் உங்ககிட்ட வைக்க மாட்டார். யாமிருக்க பயமேன்ட்டு அப்படியே ஓடி வருவார். எந்த ஃப்ரெண்டு சொல்லுவாங்க, எந்த சொந்த பந்தங்கள் நிற்பாங்க. பொதுவாகவே நான் நிறைய பதிவுகளை சொல்லிக்க, சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கடவுள் துணை அப்படின்னு ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு துணையாக வரக்கூடிய ஒவ்வொரு கடவுளையும் உங்களுக்கு நாங்கள் வந்து கைப்பிடிச்சு கொடுத்துட்ருக்கோம். பிடிச்சிக்கோ, கெட்டியாக பிடிச்சிக்கோ, உன்னோட வாழ்க்கைக்கு இன்னைக்கு வந்து இவர் தான் துணை, கூட்டிகிட்டு போ. கொஞ்சம் தூரம் இந்த வா உன்னோட வாழ்க்கையில் இந்த நாளில் நீங்கள் எவ்வளோ தூரம் பயணம் பண்ணுறியோ அதுக்கு இவர் தான் துணை, கூட்டிகிட்டு போ அப்படின்னு ஒவ்வொரு நாளையும் நீங்கள் கடந்து செல்ல உங்களுக்கு துணையாக நிற்கிறோம். பிடிச்சதா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். முடிஞ்சால் கமெண்ட் பாக்ஸ்லேயும் முருகப்பெருமானுடைய புகழை வந்து பாடுங்க. எல்லாம் நல்லதே, எல்லாம் நல்லதே, எல்லாம் நல்லதே, நன்மை மட்டுமே நடக்கும். ஒரு நாளும் உங்களுடைய கஷ்டங்களுக்கு இவர் காரணமாகவே இருக்க மாட்டார். புரியுதுங்களா? உங்களை சோதிச்சாலும் உங்களை சாதிக்க வைக்கக்கூடியவர். வெற்றி வேல் அப்படின்னு பெயரிலேயே வெற்றியை வைத்து கொண்டிருப்பவர். வேல் பக்கம் வச்சிருப்பார்.
தோற்றம் கம்பீரமான தோற்றம். இவர் வழிபாடு செய்கிறப்ப உங்கள் வாழ்க்கையில் வந்து எந்த இடத்துல கூனி குறுகி நிற்கிறீங்க அந்த இடத்துல உங்களை நிமிர வைப்பார். எந்த இடத்துல உங்களுடைய பேச்சு வந்துட்டு அடங்கி போகுது அந்த இடத்துல உங்களை குரலை வந்துட்டு கண்ணீர்னு ஒலிக்க செய்வார். எந்த இடத்துல ஒளி மங்கி போகுது உங்கள் வாழ்க்கை அந்த இடத்துல உங்களை வந்து ஒளியேற்ற வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அவர்கிட்ட இருக்குது. வாய் விட்டு முருகா என்னோட கஷ்ட நஷ்டத்தை தீர்த்து வை முருகா அப்படின்னு சொல்லிட்டு மனசார உருகி வேண்டுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். இதுக்கு நான் பொறுப்பு ஏற்றுக்கிறேன். புரியுதுங்களா? சரி. அந்த வகையில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கந்தனுடைய கடைக்கண் உங்களின் பக்கம், கவலைகள் உங்களுக்கு எதுக்கு? வரது வரட்டும், பயப்படாதீங்க. எதுவாக இருந்தாலும் சரி அந்த முருகப்பெருமான் பார்த்து கொள்வார். ஓம் சரவணபவம். ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தீ பந்தம் இருக்கு இல்லைங்களா, அது என்னதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கீழே கீழ் நோக்கி பிடிச்சிங்க அப்படின்னாலையும் அதனுடைய ஜுவாலை இருக்கு இல்லைங்களா, அந்த தீ மேல் நோக்கி தான் எரியும். அந்த மாதிரி உயர்ந்த குணத்தை கொண்ட மற்றவங்க எந்த அளவுக்கு உங்களை கேவலப்படுத்தினாலும் உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களை கஷ்டப்படுத்தினாலும் ஒரு நாளும் உங்களை குணத்தை மாற்றிக்கொள்ளாத உயர்ந்த குணம் கொண்ட, அதாவது கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு வந்து பெயர் போன சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் எப்படி இருக்கு தெரிஞ்சுக்கலாங்களா? இன்றைய நாளில் பிரபலமானவர்களின் அறிமுகம் ஏற்படுங்க. அதாவது விஐபின்னு சொல்லுவாங்க இல்லையா, வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன், அவங்களுடைய அறிமுகத்தினால பொதுவாகவே நான் என்னை கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னாக்கா சிம்ம ராசிக்காரங்க தாங்க விஐபி. இவங்களுடைய அறிமுகம் தான் மற்றவங்களுக்கு தேவை. ஏன்னா இவங்க ஒரு ஃப்ரெண்டாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய கஷ்டத்துக்கு வந்து ஒரே ஒரு ஃபோன் பண்ணால் போதும், அடுத்த நொடி இவங்க வந்து நிற்பாங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு கணவராக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எதை பற்றியும் கவலையே பட வேணாம். சிம்ம ராசி சேர்ந்த ஒரு பெண் வந்து உங்களுக்கு மனைவியாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சுத்தமாக எதை பற்றியும் யோசிக்கவே வேணாம். உங்களிருந்து உங்களுடைய சொந்த பந்தங்கள் வரைக்கும் எல்லாத்தையும் அவங்க பொறுப்பெடுத்துப்பாங்க. அப்படி கன கச்சிதமாக குடும்பத்தை நடத்தியிருப்பாங்க. அதுவே சிம்ம ராசி சேர்ந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீட்டில் குழந்தையாக இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒட்டு மொத்த சுமையும் அது தாங்கணும்னு ஏங்கும், பொறுப்பாக இருக்கும். அதுவே சிம்ம ராசி சேர்ந்தவங்க வந்து அண்ணனாவோ தம்பியாவோ இருந்தாங்க அப்படின்னா மற்ற உடன்பிறப்புகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாட்டம்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னாக்கா முதல்ல ஓடி போய் நிற்கும். தன்னுடைய பங்கு, தன்னுடைய சம்பளம், தனக்கு தேவையை எதுவுமே பார்க்காது, எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துரும். அவங்களுடைய கண்ணீரை பார்த்துட்டா போதும், மனம் உருகி ஓடி ஓ எதாச்சும் ஒன்று பண்ணி உயிரையும் கொடுக்குங்க. அந்த அளவுக்கு வந்து அற்புதமான ஒரு படைப்புனாக்க சிம்ம ராசி சொல்லலாம். பார்க்கறதுக்கு என்னமோ சிம்மம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாமே தவிர்த்து தாய் உள்ளம் கொண்டவங்க. இந்த விஷயம் உண்மை நினச்சி கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. எத்தனை பேர் இவங்களால வாழ்ந்துட்டுருப்பாங்க, ஒருத்தராலையும் இவங்களுடைய வாழ்க்கை சிறக்கவே இல்லை, இன்னைக்கு வரைக்கும் சிறக்கவே இல்லை. இவங்க கடவுள், இது ரெண்டு மட்டும்தான் வாழ்க்கை வந்துட்டு ஓடிட்டுருக்கு. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட அனுசரித்து நடந்துக்கோங்க, ரொம்ப நல்லது. ஒரே வரியில சொல்லணும்னாக்கா அவங்கக்கிட்ட நீங்கள் அனுசரிக்கல அப்படின்னாக்கா உங்களுக்கு தான் உடல்நலம் பாதிக்கும். அடுத்தது இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரணங்களை எல்லாம் வாங்கி மகிழ்வீங்க. குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. பொருளாதார ரீதியாக பார்க்குறப்போ உங்கள் கை ஓங்கி இருக்கக்கூடிய ஒரு நாளுங்க. அடுத்தா பதவிகளில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல் மேம்படும். ரொம்ப நாளாக அந்த மேலதிகாரி எப்படி தான் இருக்கான்னு தெரியல, அவனுடைய கேரக்டர் தான் என்னன்னு புரியவே இல்லையே, நம்ம முன்னாடி போனாக்க முற்றான் பின்னாடி வந்தால் உதைக்கிறான்ற கதையெல்லாம் நம்ம போயிட்டுருக்கு, நம்ம கரெக்டாக தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், ஏதாவது ஒரு குத்தம் ஒரு சொல்லிகிட்டே இருக்கானே, இவனை புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருந்தீங்களே, இந்த நாளில் இந்த ஆள் இப்படி தான்ப்பா, இந்த அம்மா இப்படி தான்ப்பா அப்படின்ற மாதிரி உங்களுடைய மேல் அதிகாரிகளுடைய குணத்தை வந்து புரிஞ்சுப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். இதன் காரணமாக மேல் அதிகாரிங்கிட்ட பாராட்டுக்கள் பெறுவீங்க. அடுத்தா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் தடைப்பட்டு இருந்த வேலைகளை எல்லாம் செய்து முடிப்பீங்க. மேலும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் தொடர்பான செயல்களில் விழிப்புணர்வு தேவைங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அது வந்து உற்றார் உறவினர்கள் தேவையில்லாத செலவுகளை உங்களுக்கு இழுத்து விடுவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்ததாக இந்த நாளை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்த்திடுங்கள். மற்றவங்க கிட்ட பேசுகிறப்போ வீண் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ஏதாவது பேசுகிறீங்க அப்படின்னாக்கா உங்கள் வார்த்தைகளில் நிதானம் தேவை. மேலும் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி பொறுமை கடைபிடிக்க வேண்டிய நாள் ரொம்ப அவசியம். பேச்சில் கவனம் தேவை, பொறுமை அவசியம்னு சொல்லிட்டேன். அடுத்த தாயின் உடல் நலனில் கவனம் தேவை. மேலும் வாகனத்தை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருங்கள். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவது ரொம்ப அவசியம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான். அடுத்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் சுமாராக தாங்க இருக்கும்.
வியாபாரத்துலேருந்து பெருசாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. முக்கியமாக வாடிக்கையாளர்கிட்ட கனிவான பேச்சு இருக்கட்டும், பொன் முறுவல் இருக்கட்டும். உங்களுடைய முகத்தில் சிரிப்பை வை கோபமாகவே இருந்தாலும் சரி சிரிப்பை வந்து முகத்தில் வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. யார் எப்படி பேசினாலும் சரி, யார் எந்த மாதிரி உங்களை சுற்றி சூழ்ச்சி பண்ணாலும் சரி, உங்களுக்கு நல்லாவே புரியப்படுத்துவார் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமான். அதுக்கு தகுந்த மாதிரி பொறுமையை கையாளுங்க. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுடாதீங்க. அதான் கொட்டுனாக்க அள்ள முடியாதது ஒன்றே ஒன்று தான், அது வார்த்தை தான். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. இதுக்கு வந்து இன்றைக்கி பழி சொல்லுக்கு ஆளாகிறதுக்கு உங்களுக்கு பொருத்தமான குரலாக இது இருக்கும். ஸோ தயவு செஞ்சு நாவடக்கம் ரொம்ப முக்கியம். அடுத்த அடுத்தவர்களுடைய ஆசை வார்த்தைகளை நம்பி ஏமாந்து போகாதீங்க. நான் எல்லாமே எச்சரிக்கை தான் சொல்லிட்டு இருக்கேன். நல்ல தேன் சொட்ட சொட்ட பேசுவாங்க. உங்களுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல என்ன சொல்கிறது, இந்த யானைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா குழி தோண்டி வச்சுட்டு அதுக்கு நல்லா பெரிய வாழைத்தாரை கொண்டு வந்து வச்சுட்டு குழியில் உழ வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். ஏன் யானையை உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நீங்கள் யானை மாதிரி தான் உங்களை வீழ்த்துறதுக்கு குழி தோண்டி வச்சுருக்காங்க. ஸோ மற்றவுடைய செயல்பாடுகளை நம்பியோ மற்றவுடைய ஆசை வார்த்தைகளை நம்பியோ ஏமாந்து போகாதீங்க, முக்கியமாக பண விஷயத்தில். அடுத்ததாக சக பணியாளர்கள், அதாவது கூட வேலை செய்கிறவங்களால தொல்லைகள் ஏற்படும். இதன் காரணமாக மன வேதனைப்படுவீங்க. ஸ்ட்ரெஸ்ஸை கொடுப்பாங்க. உங்களை எப்படியாச்சும் காலி பண்ணணும், அவங்களுடைய வேலையே அதுதான். இவன் மட்டும் நல்ல பேர் வாங்கிட்டு போகிறான், உடனே இவனுக்கு மட்டும் ப்ரமோஷனு, அவன் மட்டும் என்ன திறமசாலியாக இருக்கிறான் அப்படின்னு உங்களுடைய வேலையை கெடுக்கிறதுக்கு ஒரு கூட்டம் அலைஞ்சிட்ருக்கு. அது உங்களுக்கே நல்லாவே தெரியும். சாதாரண கூலி வேலையிலேருந்து பெரிய உயர் அரசு அதிகாரி வரைக்குமே உங்களுக்கு சுற்றி வந்து சூழ்ச்சி தான். அதுவும் சக ஊழியர்கள்கிட்ட சரியான பொறாமை அப்படின்னாக்க இவங்களை சுற்றி தான் நடந்துகிட்ருக்கும். போடுற ட்ரெஸ்ஸுலேருந்து, சாப்பிட்ற உணவுலேருந்து, வச்சிருக்கிற வண்டியிலேருந்து, போட்டிருக்க நகை நட்டுலேருந்து, கட்டியிருக்க புடவையிலேருந்து எல்லாமே பொறாமை. உறவுக்காரங்களும் பொறாமை. அதான் ஔவையார் சொல்லுவாங்க இல்லையா, கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க போகிற இடம் ஃபுல்லாகவே இவங்களுக்கு சூழ்ச்சி, பொறாமை, பொச்சரிப்பு, இப்படி கண்ணுலேயே எரிச்சிருவாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு கண் திருஷ்டி. இந்த விஷயம் உண்மைதானே சிம்ம ராசி அன்பர்களை? உண்மை நினச்சினா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அடுத்த மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெற முடியாமல் சிரமப்படுவீங்க. அதுக்கு காரணம் இவங்களாக தான் இருப்பாங்க. மற்றவங்களுடைய சூழ்ச்சியினால உங்களுடைய திறமைகளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க காலி பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. சின்ன சின்ன விபத்துகளை சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன், எச்சரிக்கையாக இருங்க. வண்டி வாகனத்தில் போகிறப்போ ரொம்ப கவனமாக இருங்க. வெளி உணவுகளை தவிர்த்துடுங்க. சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க.
சின்னதாக ஏதாவது உடல் உபாதைகளை வந்துட்டு நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னாக்கா உடனடியாக டாக்டரை போய் பார்க்குறது ரொம்ப நல்லது. முக்கியமாக சிம்ம ராசி அந்த பெண்களை பொறுத்த வரைக்கும், அதாவது குடும்பத்தை ஆளக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சுக்களில் நிதானம் தேவை. உங்களுடைய வாழ்க்கை துணையே உங்ககிட்ட வம்பு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாளில் இருக்குது. ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து வம்பு கொடுத்துட்டீங்க அப்படின்னாவே அவங்களாலேயே உங்களுடைய இந்த நாள் மகிழ்ச்சி இழந்து காணப்படும். புரியுதுங்களா? ஸோ அவங்ககிட்ட கவனமாக இருங்க. முக்கியமாக அவங்க வீட்டு ஆளுங்கிட்ட ரொம்பவே கவனமாக இருங்க. அடுத்ததாக இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைன்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, மங்களகரமாக இருக்கும் இந்த நாள். அடுத்தா நட்சத்திர பலன்களை பார்த்துடலாம். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும். இன்னும் சிறப்பாக சொல்லணுனாக்கா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதன் காரணமாக கையிருப்பு குறையும். இதையும் தாண்டி சொல்லணாக்கா இந்த நாளில் ஏதாவது புதுசாக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அதற்கான பலன் வந்துட்டு இந்த நாளில் நிச்சயமாக கிடைக்காது. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா முயற்சிகளை வந்து தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. நேற்று வரைக்கும் இருந்த சங்கடங்கள் வந்து இந்த நாளில் வந்து விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த பூர நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால உங்களுடைய செயல்களில் கவனம் தேவை. தேவையற்ற நெருக்கடிகள் தோன்றும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணையால் சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரே வரியில் சொல்லணுனாக்க இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய புரிதல்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாளில் இருக்குது. அடுத்த உத்திரம் ஒன்றாம் பாதம். முக்கியமாக விழிப்புணர்வு தேவைப்படக்கூடிய நாளாக இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்குது. இதையும் தாண்டி சொல்லணுனாக்கா தாய் வழி உறவுகளுக்காக செலவு செய்ய நேரிடுங்க. குறிப்பாக இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுமே இந்த நாளில் சில தடைகளை தாண்டி தான் அது வந்து சாத்தியமாகும். சில சமயங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த செயல்பாடுகளுக்கு தகுந்த பலன் இல்லாமல் கூட போகலாம். ஸோ எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமாக இருங்க. பொதுவாக சொன்னாக்கா சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அது எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, மகம் நட்சத்திரம் தாங்க சந்திராஷ்டமம், எங்களுக்கு இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உத்திரமோ இல்லை பூரமோ வந்துட்டு ஏதாவது நீங்கள் புதிய முயற்சிகள் ஈடுபடுறீங்க, புதுசாக ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா கமிட்மெண்ட் கொடுக்குறீங்க, ஏதாவது வெளி போகிறப்ப வந்து எச்சரிக்கை இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னாக்க முக்கியமாக உங்களோட உடைமைகளில் வந்து கவனமாக இருங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான உடைமைகள்லாம் நீங்கள் இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுற்றி இருக்கிறவங்க கிட்ட ரொம்பவே வந்து கண்ணும் கருத்துமாக கவனமாக நடந்துக்கோங்க. அதுவுமே ரொம்ப நல்லது. நிறைய எச்சரிக்கை உணர்வுக்கு தரக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த நாளில் இருக்குது. இது எதுவுமே எனக்கு நடக்கூடாது மேடம், நான் என்ன தான் பண்ணட்டும் அப்படின்னாக்கா வெற்றிவேல் முருகனுடைய வழிபாடு மட்டும்தான் உங்களுக்கு உற்ற துணையாக இருக்கும். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சினாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சினாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாழ்க வளமுடன்.